செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். பாவாணர் பள்ளி இருபத்தி ஆறாவது ஆண்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காக அனைவருக்கும் நன்றி. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நான் வந்து சின்ன குழந்தையா இல்லையேன்னு ஒரு வருத்தம் தான். இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தைகளும் மேடையில் வந்து அந்த கோஆப்ரேஷனோட பண்ணாங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நிறைய பள்ளிகளுக்கு போயிருக்கிறேன், நிறையா ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன். ஒரு கோஆப்ரேஷன் இருக்காது. இந்த பள்ளியில் குழந்தைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாக ஒற்றுமையாக மேடையில் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல் தெளிவாக இருந்தாங்க. எனவே இந்த மாணவர்களை பார்க்கும் பொழுது இந்த பள்ளி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உண்மையிலே உட்காந்து கண்ணில் தண்ணி தான் வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எனவே அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நண்பர்களே, இப்பொழுது உள்ள நிலையில் பள்ளி நடத்துவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுவும் இந்த மாதிரி தமிழ் பள்ளி இயற்கை முறையில் சுதந்திரத்தோடு நடத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. எனவே மீண்டும் மனதார மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியில் படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள், பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள், ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள், நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு செயலுங்க. இந்த மேடையில் ஒவ்வொரு விஷயமும் சொல்லும் பொழுது பின்னால் பேக்ரவுண்டு அருமையாக செலக்ட் பண்ணியிருக்காங்கங்க. இது சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. யார் செலக்ட் பண்ணதுங்க? எல்லாரும் சேர்ந்து. உண்மையிலேங்க அந்த புகைப்படத்தை எதுவுமே நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சரியான அந்த குடையும் செருப்பும் சண்டை போடுதுன்னா அதுக்கு ஒரு படம் காமிக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக படங்கள் காமிச்சிருந்தாங்க. உண்மையிலேங்க அருமையாக இருந்தது. இதை செலக்ட் பண்ணுறக்கே பல நாட்கள் தேவைப்பட்டிருக்கோம். அருமையான செலெக்ஷன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க. இந்த பள்ளிக்கு நண்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் நன்கொடை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த பள்ளி நடத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இப்போ இருக்கிற நிலைமையில நல்ல காரியம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆர்கானிக் ஷாப் வைக்கிறது தான் கஷ்டம்.
நீங்க சாராய கடை வைக்கிறது ரொம்ப ஈஸி. இப்ப இருக்கிற நிலைமையில இயற்கை விவசாயம் பண்றது தான் கஷ்டமா இருக்கு. உரங்கள் போட்டு பண்றது ஈஸியா இருக்கு. அந்த விதத்துல இந்த மாதிரி ஒரு பள்ளி நடப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எனவே இந்த பள்ளிக்கு நன்கொடைகள் கொடுக்குமாறு மனசார கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி அமுதன் அவர்கள் மிக அழகாக தமிழில் உரையாற்றினார். எளிமையா, ரொம்ப எளிமையா அவர் பேசிட்டு இருந்தாரு. இப்ப நம்மெல்லாம் பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா இங்கிலீஷ் வந்துடும். ஆனா அவர் வந்து ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. எனவே அந்த மாணவன் மூலியமாக இங்க எத்தனை பேர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த பள்ளியை நடத்தும் மாந்தநேயன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஐயா வாழ்த்துக்கள் ஐயா. தொடர்ந்து எப்பொழுதுமே ஆதரவுகள் இருக்கும். அஷ்டலட்சுமி அவென்யூ நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பள்ளிக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க. இல்லைன்னா இந்த சிட்டியில இந்த இடத்துல பள்ளி நடக்காது. எனவே வீட்டில் அமர்ந்து இந்த வகுப்பை கேட்டுக்கொண்டிருக்கும் அஷ்டலட்சுமி அவென்யூ நண்பர்கள், குடியிருப்போர்கள் அனைவருக்கும் நன்றி. மற்றும் கௌரவ தலைவர் இளஞ்செழியன் அவர்கள் வந்திருந்தாரு. அவருடைய சப்போர்ட் நிறைய கொடுத்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதற்காக அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பள்ளியில் எலெக்ஷன் நடத்தினதா சொன்னாங்க. ஒரு அருமையான ஒரு விஷயம் அது. அதில் முதல்வர் ஒருத்தர் பேசிட்டு போனார். அதெல்லாம் ஆச்சரியமா இருக்குது. நம்மெல்லாம் படிக்கும்போது இந்த மாதிரி பள்ளி இல்லையே அப்படின்னு நினச்சி பார்க்குற மாதிரி இருக்குது. மேலும் பள்ளி சம்பந்தமான டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் போவேங்க. போனால் மேடையில் ஒரு ஐம்பது பேர் உட்காந்துருப்பாங்க விஐபின்னு சொல்லி. இந்த ஐம்பது பேர்த்துக்கும் சால்வை போத்தி இவங்க ஐம்பது பேர்த்தையும் பெருமையாக பேசி அதுதான் நடந்துட்டு இருக்குமே தவிர குழந்தைகளை மேடைக்கு அனுப்புறது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நான் ஸ்டாப்பாக மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தொடர்ந்து குழந்தைகள் மட்டுமே நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இதற்கு பின்னால் மிகப்பெரிய உழைப்பு இருக்கும். மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதில் ரொம்ப அதிசயமாக நான் பார்த்தேன் என்னன்னா, தமிழையும் ஆங்கிலத்தையும் குழந்தைகள் சரளமாக பேசுகிறாங்க. பொதுவாக தமிழ் பள்ளி அப்படின்னா ஆங்கிலம் வராது, ஆங்கில பள்ளினா தமிழ் வராது. இங்கே இரண்டுமே குழந்தைகள் பேசும்போது பார்க்குறேன் இயல்பா இங்கிலீஷ் போது பேசும்போது இங்கிலீஷில் பேசுகிறாங்க, தமிழ் பேசும்போது தமிழில் பேசுகிறாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதற்காக மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள். கடைசியாக நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது குழந்தைகளுக்குள்ள அந்த கோஆப்ரேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தர் மறந்ததை எடுத்து கொடுத்து ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நான் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். உண்மையிலேயே எனக்கு இந்த பள்ளியில் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. மீண்டும் அந்த வயசு குழந்தையா மாற மாட்டோமான்னு ஏக்கமா இருக்குது. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இது போன்ற நல்ல வி- நல்ல விஷயங்கள் எங்க நடந்தாலும் நம்ம ஆதரவு கொடுப்போம். ஏன்னா நல்ல விஷயங்கள் பண்றது ரொம்ப கஷ்டம். எனவே நீங்கள் இந்த பள்ளிக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் என்னை அழைத்ததற்காக அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.